அவன் நெட்டி முறித்து தன் வேலையை முடித்திருந்த சமயம் மணி நான்கை தொட்டிருக்க மெத்தையின் மறு ஓரத்தில் படுத்து உறங்கியிருந்த கண்மணியை கண்டான் அவன். இவ எப்ப உள்ள வந்தா? அதை கூட கவனிக்காம வேலை பார்த்துட்டு இருந்திருக்கோம் என்று எண்ணிக்கொண்டவன் அவள் அருகே சென்று பார்க்க அழுகையின் விசும்பலுடன் உறங்கியிருந்தாள் அவள். அவளின் விசும்பலில் இவனின் தொண்டை துக்கத்தில் அடைத்தது. கண்டிப்பா சாப்பிட்டிருக்க மாட்டா, அப்படி என்னதான் எனக்கு கோபம் வருதோ என்று எண்ணிக்கொண்டான். சில நிமிடங்களில் சமையலறை சென்று கையில் உணவு தட்டுடன் வந்தவன் கண்மணியை எழுப்பினான். அவள் தூக்க கலக்கத்தில் பேந்த பேந்த விழிக்க அவனை முகம் கழுவி வர செய்தவள் அவளுக்கு ஊட்டிவிட தொடங்கினான். இமைக்க மறந்த அவன் அளித்த உணவை வாயில் வாங்கி கொண்டிருந்தாள் அவள். அவளை மீறி அவள் கண்களில் வழிந்த நீரில் இவனின் மனம் வலிக்க கையில் இருந்த தட்டை அருகில் இருந்த மேஜையில் வைத்தான். தன் இடக்கையால் அவளின் கண்ணீரை துடைத்து தன்னோடு அடை அணைத்து கொண்டான். வெரி சாரிடா கண்மணி என்றதும் விசும்பல் அதிகமாக உதடு துடிக்க அழுதாள் அவள். அவள் முகத்தை தன் தோளில் சாய்த்து தலையை வருடியவன், உன் மேலே தப்பே இருந்தாலும் நான் அப்படி திட்டியிருக்க கூடாது, சத்தியமா இனி உன்கிட்ட என் கோவத்தை குறைச்சிக்கிறேன். நீ அழுதா என் மனசு தாங்க மாட்டேங்குது கருப்பட்டி பொண்ணு, ப்ளீஸ் அழாதடா, உன் புருஷனை இந்த ஒரு தடவை மன்னிச்சிடக்கூடாதா என கண்ணை சுருக்கி கெஞ்சும் பாவனையில் அவன் கேட்கவும் அவளின் இதழ் மெலிதாய் விரிய, ம் that's my girl என்று அவன் உணவு ஊட்டத் தொடங்கினான். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் கண்மணி, நேற்று வேற பேச வந்து எங்கேயோ டைவர்ட் ஆகி எப்படியோ போயிடுச்சு, நீ சாப்பிட்டு முடிச்சதும் பேசலாம் என்று கூறிக்கொண்டே ஊட்டினான் அவளுக்கு. அவளுக்கு ஊட்டி முடித்ததும் அவளிடம் தண்ணீர் கோப்பையை நீட்டி அவள் முகம் பார்த்தவன் அவள் கோப்பையை கையில் வாங்கி நீட்டிய நேரம் ஒரு நிமிடம் என கூறியவன் அவளின் இதழோரத்திலிருந்த இரு ப பருக்கையை தன் இதழால் எடுத்திருந்தான். அவனின் எதிர்பாராத இச்செயலில் சற்றே அதிர்ந்து அடங்கியது அவளின் மனமும் உடலும். அவனோ இயல்பாய் கோப்பையை கொடுத்து இப்ப குடி என கண்ணில் சிரிப்பு மின்ன குறும்பு சிரிப்புடன் கூறி கை கழுவச் சென்றான். கை கழுவி வந்தவன் கட்டிலில் முதுகு சாய்த்து கால் நீட்டி அமர்ந்தவன் தன் வலக்கையை நீட்டி அவளை அருகே அழைக்க அவள் கை பிடித்ததும் தனக்கு முன் அவளை அமர வைத்து தன் கையை அவளின் இடையோடு கோர்த்து தன்னுடன் இணைத்தான். இப்ப பேசலாமா என் கருப்பட்டி அழகி என அவன் அவள் தோளில் முகம் வைத்து அவன் கேட்க அவளுக்கு தான் உள்ளும் புறமும் அனைத்தும் வெலவெலத்தது ஒரு உணர்வு. ஆயினும் வெகுவாய் ரசித்தாள் அவனின் அண்மையை இந்நொடியை இந்த நொடியை. ம் காத்துதான் வருது என்ற நிலையில் அவள் உம் சொல்லி வைக்க அவளின் இந்த ஹஸ்கி வாய்ஸில் மதி மயங்கியவன் அவளின் காதோரம் தன் மீசையை உராய்த்து குறுகுறுக்கச் செய்து அவள் கன்னத்தில் இதழை இறக்க அதிர்ந்த குழைந்த தன் உடலை ஒரு நிலைக்கு கொண்டு வந்து பிரயத்தனப்பட்டு தன் குரலை சரி செய்தவள், ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, அவனை கலைத்தாள். தலையை உலுக்கி தன் நிலை வந்தான். ஐயோ, நீ என்கிட்ட வந்தாலே எல்லாத்தையும் மறந்துடுறனே என புலம்பியவன் அவளை தன் அருகில் சற்று தள்ளி அமரச் செய்தவன், இப்படியே இருந்து கேளு, நான் ஃபுல்லாக சொல்லி முடிச்சிடுறேன் என்று கூறி பேச ஆரம்பித்தான். சின்ன வயசுலேருந்தே என்னோட லட்சியம் பிஸ்னஸ் செய்யறது. அந்த லட்சியம் உருவானது அப்பா இறந்தப்புறம்தான். எங்களுக்காக நிறைய சேவிங்ஸ் எல்லாம் அப்பா வச்சுட்டு போயிருந்தாலும் வீட்டில் சம்பாத்தியம் ஒன்று இருக்கணும்னு அக்கௌண்டண்ட்டாக அம்மா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. நான் காலேஜ் போய் பார்ட் டைம் வேலை பார்க்க ஆரம்பிக்கவும் அடம் பிடிச்சி அம்மாவை வேலைக்கு போக விடாமல் செஞ்சேன். காலை காலேஜ், ஈவினிங் ஒர்க்குன்னு சுத்தந்தனால எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு சுத்தமாக கிடையாது. அம்மா அப்பா லவ் மேரேஜுங்கிறதுனால சொந்தம்னு யாரும் எங்கள் கூட ஒட்டலை. ஸோ நான், என் அம்மா, என் பிஸ்னஸ் இதுக்குள்ளே மட்டும்தான் என் லைஃபு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. என் லைஃப்பில் மேரேஜ்னு ஒன்று நான் நினச்சி கூட பார்த்தது இல்லை. எனக்கு என் பிஸ்னஸ் விரிவாக்கணும், உழைக்கணும், அம்மாவை ஹாப்பியாக வச்சுக்கணும், அது மட்டும்தான் முக்கியம்னு இருந்துட்டேன். பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டில் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். பிஸ்னஸ் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டில் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் நான் ஓவர் பர்ஃபெக்ஷனிஸ்ட். அதில் தான் இந்த கோபம் வர ஆரம்பிச்சுது. உனக்கு தெரியும்ல, நம்ம மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனப்போ நான் டெல்லியில் இருந்தேன்னு. நம்ம மேரேஜுக்கு முந்தின வாரம் தான் அங்கே ஆஃபீஸ் ஓப்பனிங் செரமனி நடந்துச்சு. அந்த ஆஃபீஸ் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் இப்போ போயிட்டுருக்கு. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டா டெல்லியில் நம்ம கம்பெனிக்கு நல்ல பேர் வரும். அந்த ஒர்க்னால தான் என்னால் வேறு எதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல என தன்னை பற்றி தன்னிலை விளக்கம் அவன் கூற, உங்கள் அப்பா அம்மா லவ் மேரேஜ்னு சொன்னீங்களே, நீங்கள் ஏன் லவ் மேரேஜ் பண்ணிக்கல என்றவள் அவன் கூறிய மற்றதையெல்லாம் விட்டுவிட்டு முக்கியமாய் இந்த கேள்வியை கேட்க, அடியே நான் எவ்வளோ விஷயம் சொன்னேன், அதையெல்லாம் விட்டுட்டு இதுதான் உனக்கு பெரிய சந்தேகமா என்று அவன் சிரித்து கொண்டே கேட்க, ஆமாம் சொல்லுங்க, நீங்கள் யாரையும் லவ் பண்ணலையா என தீவிரமாய் அக்கேள்வியையே அவள் மீண்டும் கேட்க, நான் லவ் பண்ணேன்னு சொன்னால் என்ன செய்வ, பண்ணலன்னு சொன்னால் என்ன செய்வ என குறும்பாய் சிவா அவளை கேட்க, லவ் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களோட லாஸ்ட் லவ் நானாக தான் இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன். அப்படி நீங்கள் லவ்வை மட்டும் அப்படி என் லவ்வை மட்டுமே வாழ்நாள் முழுமைக்கும் உங்கள் மனசில் நிற்கிற மாதிரி நடந்துக்குவேன். லவ் செய்யலைன்னா உங்களுடைய ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் லவ் நானாக தான் இருக்கணும்னு வேண்டிக்குவேன். என்னோட லவ் எவ்வளோ ப்ரிஷியஸ்னு உங்களுக்கு புரிய வைப்பேன் என்று அவள் கண்கள் மின்ன பேசி கொண்டிருக்க, அவளின் கூட்டில் அதிசய ஆச்சரியம் அடைந்தவன் அவளை அள்ளி தன் மடியில் அமர்த்தி இருந்தான். அவள் கன்னத்தில் இதழ் இதழ் பதித்திருந்தான். அவளுக்குத்தான் இன்ப அவஸ்தையாகி போனது அவனின் இந்த அதிரடி செயலில். மடியில் அமர்ந்திருந்தவளின் இடையை பற்றி அவளை தன் முகம் நோக்கி திருப்பியவன், உனக்கு கோபமே வராதா என் கருப்பட்டி பொண்ணு என்று கேட்டான். ம் வருமே, அது நான் எக்ஸ்ட்ரீமாக ஹர்ட் ஆனால் வரும். அப்போவும் மோஸ்ட்லி திரும்ப எனக்கு ஹர்ட் பண்ண மனது வராது, சண்டை போட பிடிக்காது.
ஸோ சைலண்ட் ஆயிடுவேன். நான் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேங்கிறத என்னோட சைலன்ஸ் வச்சு தெரிஞ்சுக்கலாம். என் கோபத்தை நான் காமிக்கிற விதம் அதுதான் என்றாள் அவள். ஓ, எப்படி இன்னைக்கு மேடம் ரூமுக்கு வராமல் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசாமல் போனீங்களோ அப்படியா என்றான் அவன். என்னோட எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட் கேரக்டர் நீ. அவளின் நெற்றியோடு தன் தன் நெற்றியை முட்டினான். பாரு, பேசிட்டே டாபிக் டைவர்ட் ஆயிடுச்சு. உன் கூட இருந்தாலே நான் எல்லாத்தையும் மறந்துடுறேன் என்று அவன் உரைத்ததும் அவன் மடியை விட்டு அவள் இறங்க முற்பட அவள் இடையை பற்றி மீண்டும் மடியில் அமர்த்தியவன் அவளை தன்னோடு அணைத்து கொண்டு தன் முகம் காணுமாறு திருப்பி அமர்த்தி கொண்டு, அதெல்லாம் ஒன்றும் நீ இறங்க வேண்டாம், இப்படி உட்காந்துட்டே பேசுவோம் என்றான் அவன். நான் சொல்ல வந்தது என்னன்னா, என்னை நீ நிறைய அட்ஜஸ்ட் செஞ்சுக்க வேண்டி இருக்கும். இந்த மூணு நாளைக்குள்ளேயே உன்னை நான் ரொம்ப படுத்திட்டதா ஃபீல் பண்ணுறேன். நாளைக்கு வேற நான் கண்டிப்பாக டெல்லி போயாகணும். அங்கே அந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரை என்னால் இங்கே வர முடியாது என்றதும், நாளைக்கே வா என்று சோகமாய் முகத்தை வைத்து கொண்டு அவள் கேட்க, அவளின் சோக முகத்தை பார்த்தவன், என்னை அவ்வளோ பிடிக்குமா கண்மணி உனக்கு? நான் உன்கிட்ட முதல் சந்திப்பில் சண்டை தான் போட்டிருக்கேன். உன்கிட்ட நேற்று வர சரியா கூட நான் பேசல. அப்புறம் எப்படி இப்படி ஒரு காதல் என் மேல என அவன் ஆச்சரியமாய் கேட்க, அவன் கழுத்தில் மாலையாய் தன் கோ கைகளை கோர்த்து தோளில் சாய்ந்தாள் அவள். எனக்கு ஆஞ்சநேயர் ரொம்ப பிடிக்கும் என்றாள் தீவிரமாய். சோ என கேள்வியாய் அவளை அவன் நோக்க, அவருக்கு யாரை பிடிக்குதோ அவங்களை எனக்கும் பிடிக்கும், அவருக்கு உங்களை பிடிக்கும், அதனால எனக்கும் உங்களை பிடிச்சிடுச்சு என்று அவள் பூரிப்பாய் கூற, லூசாய்வ என்பது போல் ஒரு பார்வை பார்த்தவன், அவருக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும் என்று அவன் குழப்பமாய் கேட்க, அது வந்து அது வந்து என ராகம் இழுத்தவள், சொல்ல முடியாது, கன்ஃபியூஷன்லேயே கத் சுத்துங்க என சொல்லி சிரித்தாள். அவள் கண்ணக்குழியில் இவன் மனம் தடுமாற பதித்திருந்தான் தன் இதழை அவளின் கன்னத்தில். மீண்டும் அவள் முகம் சோகமாய் மாற, நானும் உங்க கூட டெல்லிக்கு வரவா என்று கேட்டாள் அவள். நான் அங்கே ஒரு இடத்துல இருக்க மாட்டேன்டா, எப்போ நைட் ரூமுக்கு வருவேன் தூங்குவேன்னு தெரியாது, நீ வந்தால் கஷ்டம்தான். அதுவும் இல்லாமல் I have to manage Chennai and Bangalore front office also. இதெல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரெஸ் ஆகி கோவத்தை உங்ககிட்ட காமிச்சிடுவேங்கிற பயமும் கூட இருக்குது. ஒன்லி டூ வீக்ஸ், அதுக்குள்ளே ப்ராஜெக்ட் முடிச்சிருவோம், உடனே நான் வந்துடுவேன் என்றான் அவன். ம் என வெறுமையாய் தலையசைத்தவள் அவன் மடியிலிருந்து இறங்கப் போக, அவளை இறங்க விடாமல் இடையை பற்றி கொண்டவன், என்ன மேடம்க்கு மேலே கோபம் என அவள் காதோரம் உரசி அவன் கேட்கவும், இல்லை என வாடிய முகத்துடன் கூறி அவள் இறங்க முற்பட, அவளை சிரிக்க வைக்க எண்ணியவன் அவளுக்கு கிச்சு கிச்சு மூட்டை துள்ளி குதித்து அவன் மேலேயே விழுந்தாள். ஐயோ விடுங்க, அவஸ்தையாய் நெளிந்து அவனிடமிருந்து அவள் விலகப் போராட, கண்மணிமா அவள் அத்தை அழைக்க, இதோ வரேன் அத்தை, விட்டால் போதுமென அவ்விடத்தை விட்டு ஓடினாள் அவள்.
சிவாவின் சிரிப்பு சத்தம் அவளை தொடர்ந்து கரைந்தது. சிவாவிற்கு அவளின் மீதான நேசம் எல்லையை கடந்து காட்டாராய் ஓடிக்கொண்டிருந்தது இப்பொழுது. அவளின் சிந்தனை மட்டுமே அவனை சூழ்ந்திருந்தது. தன்னை தன் மனைவி காதலிக்கும் அளவை எண்ணி வியந்து பூரித்து என இன்ப உலகில் பயணித்துக் கொண்டிருந்தான் அவன். கண்மணி இரவு உணவு உண்ண அழைக்க வரும் வரை ஒருவித மௌன நிலையில் இருந்தான் அவன். உணவு முடித்து இருவரும் அவர்களின் அறைக்கு வந்து சேர, இன்னைக்கு ஃபுல்லாக உன்கிட்ட பேசிட்டே இருக்கணும் போல இருக்கு கண்மணி, நீ என் பக்கத்துலயே இருக்கணும்னு ஆசையா இருக்கு கருப்பட்டி பொண்ணு என்றான் அவன். என் சிடுமூஞ்சி மச்சான் ரொமான்ஸ் மச்சானா மாறிட்டீங்க போலையே என கண் சிமிட்டி அவள் கூற, என்னது சிடுமூஞ்சா, அடிப்பாவி, இப்படியா எனக்கு பேர் வச்சிருக்க என சிரித்தான் அவன். ஏனோ அன்றைய நாளின் பலவித உணர்வுகளில் அவளுக்கு தூக்கம் கண்ணை இழுக்க, எனக்கு ரொம்ப தூக்கமா வருதுங்க, நீங்க என்கிட்ட பேசிட்டே இருங்க, நான் அப்படியே தூங்கிடுறேன் என படுத்தவள் அவன் பேசுவதை கேட்டுக்கொண்டே உறங்கியும் விட்டாள். அவன் தூங்காது அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். இடையில் விழிப்பு வந்து அவள் கண்ணை திறந்து பார்க்க தன்னையே இமைக்காது பார்த்திருக்கும் கணவனை தான் கண்டாள் அவள். தன் இரு கைகளையும் விரித்து அவனை நோக்கி நீட்ட அழகாய் சிரித்தான். அவளின் கைகளுக்குள் பாந்தமாய் நுழைந்தவன் தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டான். என் லவ் புரிஞ்சிடுச்சா கருப்பட்டி பொண்ணு என ஆர்வமாய் அவள் காதுக்குள் அவன் கேட்க, இல்லை என வேகமாய் தலையாட்டியவள், ஆனா உங்களை ஏங்க வைக்க மனசு வரல என்று அவள் கூறியதும் அவளை விட்டு விலகியவன், நீ ஒன்றும் பரிதாபப்பட்டு கரிசனம் காட்டி என் கூட சேர வேண்டாம் என கோபத்தில் கத்தலானான். அவனின் கோபத்தில் அவளின் தூக்கம் முழுவதுமாய் கரைய பயமாய் அவனை பார்த்திருந்தாள் அவள். அவளின் பயத்தை கண்டவன் தன் கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வர போராடி தன்னை சமன் செய்தவன், இன்னும் டூ வீக்ஸ் டெல்லி ப்ராஜெக்ட் முடிஞ்சு என் மைண்ட் ரிலாக்ஸ் ஆனதும் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், இப்போ தூங்குடா கண்மணி என்று அவளை தன் கை வலைக்குள் கொண்டு வந்து தலையை வருடி விட்டான் அவன். அவன் கை வலைக்குள் இருந்து மார்பில் முகம் புதைத்து படுத்திருந்தவள் தன் முகம் நிமிர்த்தி அவன் முகம் பார்க்க என்ன என்பது போல் பார்த்தான் சிவா. உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் என தயங்கி தயங்கி அவள் கூற, எதுனாலும் நீ என்கிட்ட பேசலாம், பயப்படாம கேளு என ஊக்கமூட்டினான் அவன். அன்னைக்கு உங்ககிட்ட லவ் சொன்னேன்ல, அதுலேருந்து மனசு உறுத்திட்டே இருக்கு என்று அவள் கூறியதும், ஏன் அவன்கிட்ட லவ் சொன்னோன்னு மனசு உறுத்துதா என சிரித்து கொண்டே சிவா கேட்க, விளையாடாதீங்க, நான் சீரியஸாக பேசுகிறேன் என்று அவள் சினுங்க, சொல்லுங்க மேடம், என்னது உங்கள் மனசை உறுத்திட்டு இருக்கு என்று அவன் கேட்க, அன்னைக்கு நான் லவ் சொன்னது உங்களுக்கு என்ன என நிறுத்தி எவ்வாறு கூறுவதென தெரியாது அவள் தடுமாறி நிற்க, ம் சொல்லுடா, எதுக்கு இவ்வளோ தயக்கம் என்றான் அவன். இல்லை, நான் அப்படி லவ் சொன்னதில் நீங்கள் என்னை எதுவும் தப்பாக நினைக்கலையா? இப்போ கூட ஏதோ உங்களை ஏங்க வைக்கிற ஃபீல் வரவும் கையை விரிச்சிட்டேன். என்னடா நம்மக்கிட்ட பேசி பழகிறதே இந்த மூணு நாளாக தான், அதுக்குள்ளே இப்படி பேசுகிறாளேன்னு என்ன என அவள் கூற வருவதற்குள் அவளை விலக்கியவன் கோபம் தலைக்கேற படுக்கையை விட்டு எழுந்திருந்தான்.
அறிவு இருக்காடி உனக்கு? நான் உன்னை தப்பாக நினைப்பேன்னு எப்படி நீ நினச்ச? புருஷன் பொண்டாட்டி இரண்டு பேருக்கும் முதல்ல இருக்க வேண்டியது பரஸ்பர நம்பிக்கை தான். ஏன் ஃபர்ஸ்ட் நைட் அன்றைக்கே நமக்குள்ளே எல்லாமும் நடந்திருந்தா என்ன நீ தப்பாக நினச்சிருப்பியா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் உணர்வுகள் ஒன்று தான் கண்மணி. திருமணம் ஆனதும் பசங்க உடனே கிஸ் பண்ணலாம், ஹக் பண்ணலாம். ஆனால் பொண்ணு செய்யக்கூடாதா? இதென்ன அநியாயம்? என்றைக்கும் நான் உன்னை தப்பாக நினைப்பேன்னு மட்டும் கனவுல கூட நினைக்காத கண்மணி. அது என் கேரக்டரை தப்பாக சொல்கிறது போல இருக்கு என மன வலியுடன் அவன் கூற, வெரி சாரிப்பா, ப்ளீஸ் ஃபீல் செய்யாதீங்கப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்கு என்று அவள் அவனை அணைத்து கொள்ள இரண்டு நாளில் தான் வெகுளியாய் வெகுவாய் மாறிவிட்டது புரிந்தது சிவாவிற்கு. துளி அளவும் அவளிடம் கோபம் காண்பிக்க மனம் வரவில்லை அவனுக்கு. மாறாய் அக்கோபத்தை கட்டுப்படுத்தவே முயற்சி செய்தான். அதையும் மீறி கோபம் கொண்டாலும் அவளின் சோக முகத்தை காண சகிக்காது உடனேயே அவளை சமாதானம் செய்ய விழையும் அவனின் மனம். அவளின் அணைப்பில் நீர்ப்பட்ட தீயாய் மட்டுப்பட்ட கோபத்தை எண்ணி சிரித்து கொண்டவன், சரி வா கண்மணி தூங்கலாம் என்று கூறி அவளை தன் தோள் வலைக்குள் வைத்து உறங்க வைத்தவன் தானும் உறங்கிப் போனான். காலை விறுவிறுப்பாய் ஏர்போர்ட்டிற்கு கிளம்பிக் கொண்டிருந்தான் சிவா. உணவருந்தும் மேஜையில் கண்மணி பரிமாறிக்கொண்டிருக்க சிவாவும் சிவகாமியும் உணவருந்தினர். அவன் தாய் சிவகாமி, ஏண்டா ஹனிமூனுக்கு தான் போல, நீ போற ஊருக்காவது கண்மணியை கூட்டிட்டு போலாம்ல என அவனை வசைப்பாடி கொண்டிருந்தார். தன் அத்தை தன் கணவனை திட்டுவதை கூட பொறுக்க முடியாதவள், அதெல்லாம் வேண்டாம் அத்தை, அவருக்கே அங்கே தூங்க கூட நேரம் இல்லாமல் வேலை இருக்கும், நானும் கூட போனால் கஷ்டம்தான் என்றவள் புருஷனை விட்டு கொடுக்காது பேச, அவளின் பேச்சில் சிவகாமி மனம் நிறைந்து மென்னகை புரிய புருவம் உயர்த்தி அவளை மெச்சுதல் பார்வை பார்த்தான் அவன். சிவகாமி சமையல் அறைக்கு தன் கையை கழுவச் செல்ல கண்மணியை தன் அருகில் இழுத்தவன் அவளுக்கு ஒரு வாய் கொடுக்க ஆசையாய் வாங்கிக் கொண்டாள் அவள். வேலையெல்லாம் முடிஞ்சதும் ஹனிமூன் ட்ரிப் பிளான் பண்றேன்டி என் கருப்பட்டி அழகி என்று அவன் அனைவரிடமும் விடை பெற்று டெல்லிக்கு கிளம்பினான். திருமணத்திற்கு முன் போனில் பேச வேண்டிய ஸ்வீட் நத்திங்ஸை இப்போது பேசினர் இருவரும். ஆம், தினமும் எந்நேரம் அவன் தூங்கச் சென்றாலும் அவளுக்கு அழைப்பு விடுத்து பேசாது உறங்க மாட்டான். இரவு வீட்டிற்குள் நுழைந்ததும் அவளை அழைப்பவன் தன் வேலையை செய்து கொண்டே அவளிடம் பேசுவான். கண்மணிதான் அதிகம் பேசுவாள். அவளுக்கு தன் காதை கொடுத்து உம் கொட்டி கொண்டிருப்பான் அவன். ஏனோ அவளிடம் பேசுவதே, அவள் குரல் கேட்பதே சிறகில்லாமல் வானத்தில் பறப்பது போன்றதொரு அலாதியான இன்பம் அளித்ததாய் உணர்ந்தான் அவன். கண்மணி தன் கண்ணான சிவாவை தன் அன்பால் தன் பக்கம் ஈர்த்து கொண்டிருந்தால் அவள் அறியாது. அவள் அவன் மீது பொழிந்தது எதிர்பார்ப்பற்ற தன் காதலை மட்டுமே. ஆனால் அதன் பலனோ இரு மடங்கு இரட்டிப்பாய் தனக்கு கிடைக்கப் போவதை அறியாத பெண்ணவளோ இது போதும் எனக்கு என அவனின் கரிசனமான நேசத்திலேயே இன்பமாய் உழன்று கொண்டிருந்தாள்.
நாட்கள் அதன் போக்கில் செல்ல ஒரு வாரம் கடந்திருந்த வேளையில் காலை கண்மணி கண்முழிக்கும் நேரம் அவள் கண்முன் நின்றிருந்தான் சிவா. முதலில் கனவென எண்ணியவள் தன் கண்களை தேய்த்து பார்த்து உறுதி செய்தவள் ஓடிச் சென்று அவனை ஆற தழுவிக்கொண்டாள். ஹாப்பி பர்த்டே என் கருப்பட்டி அழகி. அவளை தூக்கி தட்டாமாலை சுற்றியிருந்தான். சிறு விசும்பல் வந்தது அவளின் அழுகையால். நேத்துல இருந்து வர முடியாதுன்னு சொல்லி என்னை அழ வச்சுட்டு இப்போ வந்து நிற்கிறீங்க, போங்க, நான் கோவமா இருக்கேன். அவனை விட்டு அவள் விலக, ஓ மேடம் கோவமா இருக்கீங்களா, அப்ப நான் டெல்லிக்கே போறேன் என அவன் கதவருகே செல்ல பின்னோடு சென்று அவனை அணைத்து கொண்டாள். உன்னால என்னை விட்டு என்னை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும்டி செல்லம் என அவள் கன்னம் கிள்ளி செல்லம் கொஞ்சியவன், சரி சரி குளிச்சுட்டு கிளம்பு, இன்னைக்கு ஹோல் டே உன் கூட தான், நைட் திரும்பவும் நான் டெல்லிக்கு போயாகணும், டூ டேஸில் வேலை முடிச்சாகணும், ஸோ டே அண்ட் நைட் வேலை போயிட்டுருக்காங்க என்று அவளை கிளப்பினான் அவன். அச்சோ, அவ்வளோ வேலையில் எனக்காக வந்தீங்களாப்பா என்று அவள் கேட்க, நேத்தே படபடன்னு பேசுகிற என் கருப்பட்டி பொண்ணு, நான் வரலன்னு சொன்னதும் சைலண்ட் ஆயிட்ட மேடம், ம் ஆ தவிர வேற எதுவுமே பேசலையே, அதான் உன் அத்தான் ஓடோடி வந்துட்டேன் என சிரிப்பாய் உரைத்தான் அவன். அவன் அவளுக்காக பிறந்த நாள் பரிசாய் வாங்கியிருந்த சேலையை அணிந்திருந்தாள் அவள். இருவரும் காலை உணவை வீட்டில் உண்டுவிட்டு கிளம்ப முதலில் சென்றது அவளுக்கு மிகவும் விருப்பமான ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான். அங்கு அர்ச்சனை செய்து கும்பிட்டு முடித்ததும் அங்கு வைத்திருந்த செந்தூரத்தை அவள் நெற்றியிலிட்டு மென்மையாய் முத்தமிட்டான் அவன். திடீரென ஏதோ ஞாபகம் வந்தவனாய், உன் ஆஞ்சநேயருக்கு என்னை பிடிக்கும்னு எப்படி கண்டுபிடிச்ச என அக்கேள்வியின் விடையறியவும் பொருட்டு அவன் கேட்க, ஹஹா என சிரித்தவள், இன்னும் கண்டுபிடிக்கலையா நீங்க அதை என்றவள் சஸ்பென்ஸ்லேயே சுத்துங்க என நாக்கை துருத்தினாள். இருவரும் வெளியில் வந்து தங்களின் காலணிகளை அணிந்திருந்த நேரம் அருகில் இருக்கும் பூக்கடையில் உள்ளோர் இவர்களை பற்றி பேசியது காதில் விழுந்தது. என்ன இருந்தாலும் சிவகாமி அம்மா சிவா தம்பிக்கு கொஞ்சம் கலரா இருக்கிற பொண்ணை பார்த்துருக்கலாம் என்று பூக்காரம்மா கூறியது இவ்விருவருக்கும் காதில் விழுந்தாலும் கண்டு கொள்ளாதது போல் அவ்விடத்தை கடந்து சென்றனர். கண்மணியின் மனம் இப்பேச்சை கேட்ட நொடி, இதை எப்படி இத்தனை நாளா மறந்தோம் என்று எண்ணிக்கொண்டே சிவாவை பார்க்க, அவன் இது காதில் விழுந்தது போலவே காண்பித்து கொள்ளாது தன் காரருகில் செல்வதில் முனைப்பாய் இருந்தான். இருவரும் காரில் ஏறி பயணத்தை தொடர்ந்தனர். அவளின் மனதனின் மனதின் அடியில் புதைந்திருந்த தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கியது இப்போது. இத்தனை நாட்களாய் இருவரின் உள்ளம் மட்டுமே பேசிக் கொண்டிருந்த நிலையில் உருவ வெளித்தோற்றத்தை பற்றி ஒரு துளி வார்த்தையும் பேசியிருக்கவில்லை இருவரும். அவன் அந்த பூக்கார அம்மாவிடம் போய் பேசியிருக்க வேண்டும், என் மனைவி எனக்கு இணையானவள் என்று அவர் பேசியதற்கு அவன் மறுப்பு கூறியிருக்க வேண்டும் என எண்ணியது அவளின் மனது.
அவன் அவ்வாறு செய்யாத நிலையில் தன்னை அவனுக்கு பிடிக்கவில்லையோ, அவன் தாய்க்காகத்தான் தன்னிடம் அன்பாய் நடந்து கொள்கிறானோ என சந்தேகிக்க ஆரம்பி ஆரம்பித்தது அவளின் மனது. என்ன ஆச்சு கருப்பட்டி பொண்ணு, ஒரு மாதிரி இருக்க? காரை ஓட்டிக்கொண்டே அவன் கேட்க, ம் ஒன்றும் இல்லைங்க, அம்மா அப்பாவை நினச்சிட்டு இருந்தேன் என்று கூறியவள் இயல்பாய் இருக்க முற்பட்டாள். ஆமாம், அத்தை மாமாவை பார்க்காம இருந்திருக்க மாட்டே இல்லை உன் பிறந்த நாள்ல. நான் ஊருக்கு கிளம்புனதும் நீ போய் பாரு. உன்னை விட்டுட்டு இன்னைக்கு நான் தனியாக இருக்கிற ஐடியா இல்லடா கருப்பட்டி பொண்ணு என்றான் சிவா. இத்தனை தூரம் தனக்காய் பயணித்து வந்திருக்கும் அவனிடம் இந்த நேரம் இத்தகைய பேச்சினை தொடங்கி அவனது மனதினை நோக வைக்க மனமில்லை அவளுக்கு. ஆகவே இந் இந்நாளை அவனுடன் சேர்ந்து இன்பமாய் கழிக்க எண்ணினாள். ஆனால் விதி அவளை அவ்வாறு சந்தோஷமாய் வைக்க எண்ணவில்லை போலும். அடுத்து அவன் காரை நிறுத்தியது பெசன்ட் நகர் கடற்கரையில். அங்கு அலையோடும் கடலோடு தன் இணையுடன் இன்பமாய் பொழுதை கழித்தனர் இருவரும். மதியம் உச்சி வெயில் மண்டையை பிளக்கும் வரை கடல் நீரில் விளையாடியவர்கள் இறுதியாய் செல்ஃபி எடுத்துவிட்டு செல்லலாம் என அவன் கூற, அவன் செல்ஃபிக்காக போனை உயர்த்த அதில் தெரிந்த இருவரின் முகங்களை பார்த்த நொடி கண்மணியின் மனம் மீண்டும் இருவரையும் ஒப்பிட ஆரம்பித்தது. ஒப்பிட்டு சோர்ந்த மனதை மறைத்து சிரித்து செல்ஃபி எடுத்து கொண்டாள் அவள். அவ்விடத்தை விட்டு அவர்கள் நகர்ந்த நேரம் அவ்வழியாய் வந்த ஓர் பெரியவர், நீ சிவாதானே என்று கூறி அவர்களை நிறுத்தி வைத்து பேசினார். சிவாவின் தந்தையுடன் அவர் பணிபுரிந்தவர் என்றும் அவளின் அவனின் திருமணத்திற்கு சிவகாமி அவரை அழைத்திருந்தார் என்றும், ஆனால் அவரால் வர முடியாமல் போய்விட்டதாகவும் உரைத்தார் அவர். இவங்க யாரு, உங்க கூட வேலை பார்க்குறவங்களா என அப்பெரியவர் கேட்க, என் ஒய்ஃப் சார், பேர் கண்மணி என அறிமுகம் செய்தான் சிவா. அவன் கூறியதும் அவர் முகம் போன போக்கை கண்ட சிவா அதற்கு மேல் அங்கே நிற்க வேண்டாம் என எண்ணியவன் வேலை இருப்பதாய் கூறி அவரிடம் விடைபெற்று அகன்றான். கண்மணி மனதில் இந்த பெரியவரிடமும் தனக்காக அவர் பேசவில்லை, அவருக்கு என்னை பிடித்திருந்தால் என்னை மற்றவரிடம் விட்டு கொடுக்காமல் இருந்திருப்பார், இப்படி கண்டு கொள்ளாமல் போக மாட்டார். ஆக அவள் மு அவர் முதல் இரவன்று கூறியது போல் அவரின் அன்னைக்காக தான் தன்னிடம் பாசமாய் நடந்து கொள்கிறார், தான் அவரின் தோற்றத்திற்கு இணை இல்லை என்றுதான் அவரும் நினைக்கிறார் என முடிவே செய்துவிட்டாள். காரில் ஏறியதும் அவள் முகம் சரியில்லை என்று எண்ணியவன், என்னாச்சு கண்மணி என்றான். லேசா தலைவலிங்க, இதுக்கு மேலே எங்கேயும் போக வேண்டாம், வீட்டுக்கு போயிடலாமா என்றாள் கண்மணி. சரிடா, எனக்கும் டிராவல் டயர்ட்னஸ் இருக்கு, போய் ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்குவோம் என்று அவன் கண் சிமிட்டி குறும்பு சிரிப்புடன் கூறி காரை ஓட்ட ஆரம்பித்தான். வீட்டிற்கு சென்று உணவு உண்டு இருவரும் தங்களின் அறைக்குள் நுழைந்து நுழைந்த நொடி அவளை இறுக அணைத்திருந்தான். நான் வந்ததுலேருந்து என் கருப்பட்டி பொண்ணுகிட்ட ஒன்று ரொம்ப மிஸ் பண்றேன் என்று அவன் ஏக்கமாய் கூற, என்ன என்பது போல் அவள் அவனை பார்த்து வைக்க, எனக்கு உன்கிட்ட என்ன பிடிக்கும்னு தெரியாதா கருப்பட்டி பொண்ணு என்று அவள் நெற்றியில் அவன் முட்ட இல்லை என அவள் தலையாட்ட, சீக்கிரம் தெரிய வச்சிருவோம் என சிரித்தான் அவன். இருவரும் படுக்கையில் விழ அவன் படுத்ததும் உறங்கிவிட்டான் அசதியில். அவளுக்கு தான் மனதில் எண்ண அலைகள் ஓயாமல் சுழன்றிருந்தது. அவன் திருமணத்தன்று அவளிற்காக அந்த பாட்டிகளிடம் பேசாது போனதிலிருந்து முதலிரவு அன்று பேசிய வார்த்தைகள் இன்று பூக்கா பூக்கார அம்மாவிடமும் அந்த பெரியவரிடமும் இவளுக்காக பேசாமல் போனது என அனைத்து நிகழ்வுகளையும் தனக்கு ஏற்றது போல் தவறாய் எண்ணி சிந்தித்து அதற்கு ஓர் அர்த்தம் கற்பித்து இறுதியாய் அவனுக்கு தன்னை பிடிக்கவே இல்லை, தன் அன்னைக்காக தான் தன்னிடம் அன்பாய் பழகுகிறான் என முடிவு செய்து மனம் நொந்தாள் அவள். பெண்ணின் மனம் அன்பிற்காக ஏங்கி சோர்வுறும் நேரம் தன்னை சுற்றி நிகழும் அனைத்தையும் தவறான கண்ணோட்டத்திலேயே கணக்கிடும் போலும். அவ்வாறான தவறான முடிவையே இப்போதும் எடுத்தாள் அவள். முதலிரவென்று அவன் தனக்கு பிடித்தமில்லை என்று கூறியது வலித்ததை விட இன்று அவனின் அன்பில் நனைந்து குளித்திருக்கும் போது அவனின் அன்பு தனக்காய் இல்லை என்ற இந்த எண்ணமே அவளை நடுங்க வைத்தது. ஏற்றுக்கொள்ள முடியாமல் மனம் வெகுவாய் வலிக்க செய்தது. ஏதேதோ சிந்தனையில் உழன்றவளின் மனம் சோர்வுற ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றாள். அவள் விழித்த நேரம் அவன் விமான நிலையத்திற்கு கிளம்பிக் கொண்டு இருந்தான். என்னடா ரொம்ப சோர்வா தெரிகிற, நல்லா ரெஸ்ட் எடு, நான் கிளம்பிட்டேன். உனக்கு ரெண்டு நாள் ஃபோன் பண்ண கூட என்னால் முடியுமான்னு எனக்கு தெரியல. வேலையை முடிச்சு அடுத்த நிமிஷம் உன்னை பார்க்க இங்கே வந்துடுவேன் கருப்பட்டி பொண்ணு. இந்த சிடுமூஞ்சி மச்சானை நினச்சிட்டே இருப்பியான் என கூறி அவள் நெற்றியில் முத்தமிட்டவன் தாயிடமும் கூறி விடை பெற்றான். அவனிடம் பேசி தெளிவு காணலாம் என முடிவு செய்தே செய்த பின்பே உறங்கினாள் அவள். அது இப்போது இரண்டு நாட்களுக்கு சாத்தியப்படாது என்றவன் உரைத்த நிலையில் அவளின் மனம் பாரமாகி போனது. இரண்டு நாட்கள் அவன் அவளுக்கு ஃபோன் செய்யவே இல்லை. அவருக்கு தன் மீது நேசம் இருந்தால் இவ்வாறு இரண்டு நாட்கள் அவரால் தன்னுடன் பேசாமல் இருக்க முடியுமா? அவருக்கு நிஜமாகவே தன்னை பிடிக்கவில்லை என ஒரு நேரம் யோசிப்பவள் மற்றொரு நேரம் தன்னிடமே அவருக்கு தன்னை பிடிக்கவில்லை, அவரின் தாய்க்காக தான் எல்லாம் என கூறிவிட்டால் அதை ஏற்கும் சக்தி தனக்கு உள்ளதா என விம்மினாள் மனதிற்குள். இரு நாட்கள் கழித்து மிகுந்த சோர்வுடனேயே வந்தடைந்தான் வீட்டிற்கு. மறுநாள் காலை அவர்கள் ப்ராஜெக்ட் வெற்றிகரமாக முடிந்ததற்கான சக்சஸ் பார்ட்டி டெல்லியில் நடைபெற இருப்பதாகவும் அவன் பணியாளர்கள் அனைவரும் அப்பார்ட்டிக்கு குடும்பத்துடன் வருவார்கள் என்றும் இவளும் அவனுடன் நாளை அப்பார்ட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறி உறங்க சென்றான். அந்நாளை உறங்கியே கழித்தான். இவனிடம் எவ்வாறேனும் பேசி தன் மனக்குழப்பத்தை பற்றி பேசி தெளிவூற வேண்டும் என எண்ணியிருந்தவளுக்கு அத்தகைய சூழ்நிலைதான் அமையப்பெறவே இல்லை. டெல்லி விமான நிலையத்தில் தரையிறங்கி அந்த ஹோட்டல் ரூமை இவர்கள் அடைந்தது வரை அவளுக்கான தேவைகள் அனைத்தையும் பார்த்து பார்த்து கவனித்து கொண்டான் சிவா.
மாலை வேளையில் அறையை அடைந்ததும் அவளை உடனே கிளம்புமாறு கூறி அவளுக்காக அப்பார்ட்டிக்காக அவன் வாங்கியிருந்த அனால் அனார்கலி மாடல் சல்வாரை அவளுக்கு அளித்து அணிவிக்க செய்தான். அவனின் சொற்படி அனைத்தையும் ஒரு குழப்ப மனநிலையில் செய்து கொண்டிருந்தாள் கண்மணி. சிவா அவளுக்கு நேரெதிராய் உற்சாக மனநிலையில் இருந்தான். நான் உன்னை இப்போ ஒரு சர்ப்ரைஸ் இடத்திற்கு, உனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்திற்கு அழைச்சிட்டு போக போறேன் என்று உற்சாகமாய் கூறினான் சிவா. அப்ப நம்ம பார்ட்டிக்கு போகலையா என்று அவள் கேட்க, ம் அங்க போயிட்டு பார்ட்டிக்கு போவோம் என கூறி அங்கு அவனுக்காக உபயோகிக்கும் அந்த காரில் பயணித்தான் அவன். அவன் அவளை அழைத்துச் சென்று நிறுத்தியது ஓர் அனுமான் கோவில். கண்மணி கண்ணில் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள். உனக்கு ரொம்ப பிடிச்ச ஆஞ்சநேயர் இந்த ஊர்ல எப்படி இருக்காருன்னு நீ பார்த்தா ஹாப்பி ஆயிடுவேன்னு தோணுச்சு, அதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன் என்றான் சிவா. எப்போது அவள் மனம் சுணங்கினாலும் குழப்பத்தில் ஆழ்ந்தாலும் அடுத்த நொடி அவள் நினைப்பது அவளின் ஆஞ்சநேயரைத்தான். உடனே அவரின் கோவிலுக்கு சென்று தன் குழப்பங்களை அவரிடம் கூறிவிட்டு சிறிது மனம் தெளிந்த பிறகே அங்கிருந்து நகர்வாள். இந்த இரண்டு நாட்களாய் அவரையும் மறந்து சிவாவின் நினைப்பிலேயே இருந்துவிட்டாள். துன்பம் வரும் வேளையில்தான் மனம் தானாய் கடவுளை நினைக்கும். தன் இன்பம் துன்பம் அனைத்திலும் ஆஞ்சநேயரையே எண்ணி வாழ்பவள் அவள். அத்தகையவள் இரு நாட்களாய் தன் குழப்பத்திற்கு ஆறுதல் மொழியை தன் கணவனிடம் மட்டுமே எதிர்பார்த்திருந்தாள். கடவுளையும் மறந்தே இருந்தாள். ஆக இப்போது சிவா இவளை இங்கு அழைத்து வரவும் தன் கடவுளை மறக்கும் அளவிற்கா சிவாவின் செயல் என்னை பாதிக்கிறது என வியந்து ஸ்தம்பித்து போனாள்.